இன்றைக்கி ஒரு அரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறேனுங்க. கோழி குஞ்சுகளுக்குமே தொப்புள் கொடியெல்லாம் இருக்குதுங்க. நீங்களும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் காட்டுறேன். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், குட்டி போடுற ஜீவன்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு அதோட தாய்க்கும் குழந்தைக்குமான தொப்புள் கொடி நஞ்சு கொடி எல்லாமே இருக்கும்னு. ஆனால் முட்டையிடுறதுக்குமே வந்து தொப்புள் கொடி இருக்குதுன்னு எனக்கு இன்றைக்கி தான் நான் பார்த்தேனுங்க. அதனால் அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு தான் வீடியோ போடுறேனுங்க. இருபத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு, என்ன இன்னும் குஞ்சு பொரிக்கிற டேட் ஆகி ஒன்றும் பொரிக்க காணாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்குபேட்டர் ஓப்பன் பண்ணி பார்த்தேனுங்க. இந்த முட்டை ஒன்றும் லைட்டாக வெடிச்சு பார்க்கல, ஃபுல்லாக அப்படியே ஒட்டிக்கிச்சுங்க. அந்த ஈரப்பதம் பத்தாமல் விரிய முடியாமல் ஒட்டிக்கிச்சு. சரின்னு நம்ம அந்த ரத்தம் வர்றதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் விரிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உரிக்கும் போது அந்த வெள்ளத்தோலை உரிக்கும் போது ரத்தம் வந்துருச்சுன்னா அடுத்து குஞ்சை காப்பாற்ற முடியாதுங்க. அதனால சரின்ட்டு நம்மளும் விரிச்சுடலான்ட்டு முடிஞ்சளவு விரிச்சுட்டேன். குஞ்சும் வந்துருச்சு. இந்த அளவுக்கு மேலே குஞ்சை எடுக்கக்கூடாதுங்க. இதுக்கு மேலே எடுத்தால் தான் அந்த தொப்புள் கொடியோடு வந்துடும், அப்புறம் குஞ்சு இறந்துரும். சரின்னு ஒரு அளவோடு எடுத்து வச்சுட்டு சரி இதுக்கு மேலே எடுக்கக்கூடாதுன்னு மூடி வச்சுட்டு காலையில் வந்து பார்த்துக்கலான்ட்டு விட்டு போயிட்டேனுங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தேன், அழகாக குஞ்சு பொரிச்சிருந்துச்சுங்க. பாருங்க, அந்த குஞ்சு கூடவே வந்துட்டு அந்த முட்டை பின்பாதி அப்படியே ஒட்டிகிட்டு இருக்குது. அதுதான் தொப்புள் கொடி பாருங்க. இதுதான் நான் இது என்ன நினச்சேன்னா அந்த மோஷன் போகிற இடத்துல இருந்து ஏதோ ஒன்று தொங்கிட்டு இருக்குன்னு நினச்சிட்டேன். ஐயோடா, அதுக்குள்ளே குஞ்சு விழுந்துருச்சு. அப்புறம்தான் செக் பண்ணி என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் செக் பண்ணி பார்த்தேனுங்க. பாருங்க, அது மோஷன் போகிற இடம் மேலே இருக்குது, அந்த தொப்புள் கொடி வந்துட்டு கீழே தனியாக இருக்குது பாருங்கள். நல்லா பாருங்கள், தெரியும். நீங்களும் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இல்லை உங்களுக்கு முன்னமே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த முட்டையில் இதோட மீதி பாதியுமே அந்த முட்டையில் இருந்துச்சுங்க. நான் பார்த்தேன், நல்லா தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு, பாருங்கள். இன்னொரு கோழி கொஞ்சம் அப்படியே லைட்டாக உடஞ்சிருந்துச்சு. இது இன்னும் ஈரப்பதம் இருக்கிறனால இது தனியாகவே உடஞ்சிரும். நம்ம உடைச்சோம்னா ரத்தம் வந்துருங்க, அப்புறம் காலையில் பொரிக்காது இறந்துரும் அப்படின்ட்டு விட்டுட்டு வந்துட்டேன். காலையில் போய் பார்த்தேன், சூப்பராக பொரிச்சிருந்துச்சுங்க. பார்க்கலாம்.